எல்லோருக்கும் வணக்கம். பொதுவாக கிராமங்களில் பெரியவங்க ஒரு தத்துவம் சொல்லுவாங்க. சும்மா கிடந்த சங்கை ஊதி கெடுத்தானாம் ஆண்டி. அது எதனால சொன்னாங்க தெரியுமா? அந்த காலத்தில் கிராமத்தில் மூணு திருடங்க இருந்திருக்காங்க. அந்த திருடங்க ஒவ்வொரு வீட்லேயும் போயிட்டு ஒரு நாளைக்கு ஒரு ஆடுன்னு திருடி திருடி வாழ்ந்துட்டே வந்திருக்காங்க. அதில் கிடைக்கிற பணத்தை விற்று தேவையானதை வாங்குறாங்க, சேமிக்கிறாங்க. இப்படியே போயிட்டு இருக்கல மூணு பேரில் ஒருத்தன் மட்டும் சொல்கிறான், நைட்டு நேரம், டேய் இனிமேல் நான் திருட மாட்டேன், பக்கத்தூரில் எனக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்கு, நான் அந்த வேலையை பார்த்து பார்க்க போகிறேன். எங்கள் அம்மா திருடுறது தப்புன்னு சொல்லிட்டாங்க, அதனால நான் திருடுறதை விட போகிறேன், நீங்களும் எங்கேயாவது வேலைக்கு போங்க, நம்ம மூணு பேரும் ஒன்றா வேலைக்கு போகலாம்ல அப்படின்னு கேட்குறான். இவங்க சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லை, நம்ம மூணு பேரும் இதுவரை ஒன்றா சேர்ந்து தான் திருடணும், இப்போ நீ மட்டும் எங்களை விட்டு போறியே அப்படின்னு சொன்னோன்னே அவன் சொல்கிறான், இல்லை நான் நாளை காலையில் யார் யார் வீட்டிலலாம் திருடனோ எல்லார் வீட்லையும் என்னோட பணத்தை நான் கொடுத்துட்டு அவங்க மன்னிப்பு கேட்டுட்டு நான் என்னோட வேலைக்கு போக போகிறேங்கிறான். இதை பக்கத்துலேருந்து ஒரு ஆண்டி பார்த்துக்கிட்டே இருக்கான். உடனே ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. இவன் எந்திக்கிறான், பிச்சைக்காரன் எந்திரிச்சு, நண்பர்களே நானும் உங்கள் கூட திருட வரலாமா, எனக்கு முன்ன மாதிரி கிடைக்கிறது இல்லை எதுவுமே அப்படின்னு சொன்னோன்னே, சரி திருடவா, ஆனால் நீ கழுத்தில் போட்டிருக்க சங்கை இங்கே விட்டுட்டு வரணும், எங்கள் கூட வந்தால் சங்கு இல்லாமல் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க ரெண்டு பேரும். ஆண்டி என்ன சொல்கிறான், இல்லை அந்த சங்கு இல்லாமல் என்னால் வாழ முடியாது, சின்ன வயசுலேருந்தே என்னோட கழுத்தில் கிடக்கிறதால நான் அந்த சங்கோட தான் வாழ்ந்துறேன், வாழ்ந்துக்கிட்டே இருக்கேன், நான் உங்க கூட வந்தால் சங்கோட வரேன். இந்த ரெண்டு பேருக்கு தோணுது, சரி வரட்டுமே, ஒரு ஆள் தானே, என்ன பண்ணிட போகிறான் அப்படின்னு. நைட்டு திருடுறதுக்கு பிளான் போட்டாச்சு. பக்கத்து வீட்டில் போயிட்டு ஒரு ஆட்டு கொட்டாய், அதில் எல்லா ஆடும் சேர்ந்து நிற்குது, மூணு குட்டி ஆடு மட்டும் தனியாக கிடக்குது. இவங்க மூணு பேரும் பேசிக்கிறாங்க, சரி ஆளுக்கு ஒரு குட்டி ஆடை மட்டும் திருடுவோம், பெரிய ஆடை விட்டுட்டு இன்னைக்கு அப்படின்னு குட்டி ஆடை திருடுறாங்க. வாயை பொத்திட்டு தூக்கிடுறாங்க. இந்த சங்கு போட்டிருக்கவன் மட்டும் என்ன பண்ணுறான், வாயை பொத்தாம அப்படியே குட்டி ஆடை தூக்கிட்டான். அந்த குட்டி ஆடு கத்துது. அதை பார்த்த ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்க, டேய் சங்க புடிடா சங்க புடிடாங்கிறாங்க. இவன் என்ன நினைச்சிட்டான், கயல் நம்ம கழுத்துல கிடக்க சங்கம் நினைச்சு இவன் சங்க எடுத்துட்டான். ஏ சங்க நல்லா அழுத்தி புடிறாங்க. அவன் சங்க எடுத்து ஊதிட்டான், நல்லா அழுத்தி ஊதிட்டான். ஊதினோன்னு சுத்தி இருந்த மக்கள்லாம் வந்து மூணு பேரையும் பிடிச்சி அடி அடின்னு அடிச்சு போலீஸ் போலீஸ் கிட்ட கொடுத்துட்டாங்க. இவங்க மூணு பேரும் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கும்போது ஊர் மக்கள்லாம் கதை சொல்றாங்க, இந்த மாதிரி தினமும் வந்து திருடிட்டு இருக்காங்க, எல்லார் வீட்லயும் ஆடு காணாம போகுதுன்னு. அப்பதான் அந்த திருந்தினவன் வரான், வந்து இந்த மாதிரி நானும் திருடுறேன், யார் யார் வீட்டிலாம் திருடணும்னா எல்லார் வீட்லயும் நான் பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன் இந்தாங்கன்னு சொல்லிட்டு பணத்தை கொடுக்குறான். மீதி இருக்க மூணு பேருக்கும் பெரிய தண்டனை கிடைக்குது, இவனுக்கு கொஞ்சம் குறைஞ்ச தண்டனை கிடைக்குது. அதனால என்ன இந்த கதையில என்ன வரும்னா, உப்பை தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும், அந்த மாதிரி தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும், சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தான் ஆண்டி. இதுதான் இந்த கதையோட இந்த தத்துவத்தோட கதை.